நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கனரா வங்கியில் அக்கவுண்ட் உள்ளவர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் வெளியாகி உள்ளது. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம்.
இந்தியாவின் பொதுத்துறை வங்கிகளில் ஒன்றான கனரா வங்கி பொதுமக்களுக்கு பல்வேறு சலுகைகளை அவ்வப்போது வழங்கி வருகிறது. அதில் தனிநபர் கடன், வாகன கடன், வீட்டு கடன் போன்ற கடன் வசதிகளையும் வழங்கி வருகிறது. அந்த வகையில் தற்பொழுது கனரா வங்கி ஏழு புள்ளி நான்கு சதவிகிதம் முதல் பத்து புள்ளி இரண்டு ஐந்து சதவிகிதம் வரையிலான வட்டி விகிதங்களில் வீட்டு கடன்களை வழங்குகிறது. அதாவது அறுபத்தி ஒன்று புள்ளி ஆறு பைசா முதல் எண்பத்தி ஐந்து புள்ளி நான்கு ஒன்று பைசா வரை வீட்டு கடன்களை வழங்குகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கனரா பேங்க் ஒரு சூப்பரான அப்டேட்டை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மிக குறைந்த வட்டி விகிதத்தில் வீட்டு கடன்களை வழங்குறதுக்கு இருக்காங்க. அதாவது வெறும் ஏழு புள்ளி நான்கு சதவிகிதத்திலிருந்து பத்து புள்ளி இரண்டு ஐந்து சதவீதம் வரையிலான வட்டி விகிதங்கள்ல வீட்டு கடனை வழங்குறதுக்கு இருக்காங்க. ஸோ உங்களுக்கு கடன் தேவைப்பட்டுச்சுன்னா உங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய கனரா வங்கி கிளையை அணுகி மேலும் விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.